அவ்வளோதாங்க. இதில் தண்ணியை போட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வாங்க நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம் அன்பர்களே, வாங்க நாம இன்னைக்கு நவராத்திரியை முன்னிட்டு நாம கடலைப்பருப்பு சுண்டல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த கடலைப்பருப்பு சுண்டல் செய்யறதுக்கு நாம இதை ஊற வைக்கணும். இது ஒரு 1.5 ஹவர் ஊறினா போதும், உங்களுக்கு இது நல்லா வெந்துடும். இதை வந்து நீங்க பார்த்து வேக வைக்கணும். குக்கர்ல வேக போட்டீங்கன்னா ரொம்பவும் குழஞ்சு போயிடும். அதனால சாதா பாத்திரத்துல தண்ணியை விட்டு அலம்பிட்டு இதை வேக வைக்கலாம். அப்பதான் இதை நல்லா நெட்டு நெட்டா ரொம்ப நல்லா இருக்கும். சுண்டல் பதத்துக்கு இது ரொம்ப சாப்பிட்றதுக்கு சுவையா இருக்கும். இதை வந்து நான் 1 கப் எடுத்திருக்கேன். இதை நம்ம ஊற போடலாம். இதுதான் கடலைப்பருப்பு. இந்த கடலைப்பருப்பு மட்டும் மற்ற சுண்டல் மாதிரி வேக வச்சாக்கா ஒன்னோட ஒன்று ஒட்டிக்கும், நல்லா இருக்காது. இதை நாம வேக வச்சு உங்களுக்கு சுண்டல் செய்யலாம். இது ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இதை வாங்க பார்க்கலாம். இதை நாம இதை ஊற போட்டுடலாம்.
வணக்கம் அன்பர்களே, வாங்க நாம இன்னைக்கு நவராத்திரியை முன்னிட்டு கடலைப்பருப்பு சுண்டல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடலைப்பருப்பு சுண்டல் செய்யறதுக்கு நான் அரை கப் அளவு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நீங்க ஒரு 2-3 வாட்டி அலம்பிட்டு வாங்க என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். பாருங்க, அலம்பி எடுத்தாச்சு.
பாருங்க, நல்லா ஒரு பாத்திரத்துல தண்ணியை நல்லா கொதிக்க வைங்க. நல்லா கொதிச்ச உடனே இந்த கடலைப்பருப்பை போட்டுடணும். கடலைப்பருப்பை குக்கர்ல வேக வைக்க கூடாது. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துல தான் போட்டு வேக வைக்கணும். உங்களுக்கு சின்ன பாத்திரம் இருந்தா கூட அகலமான பாத்திரத்துல போட்டு வேக வைங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. பாருங்க, நல்லா வெந்துடுச்சு. பாருங்க, இந்த ஸ்டேஜ்ல நாம இதை வடிகட்டி எடுத்துடலாம். கடலைப்பருப்பை வேக வச்சு எடுத்துக்கோங்க. வாங்க இப்ப நாம தாளிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். தாளிப்புக்கு கறிவேப்பிலை எடுத்துக்கோங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலை, ஒரு கால் துண்டு இஞ்சி பொடியா நறுக்கிக்கோங்க. ஒரு பச்சை மிளகாவை நறுக்கி வச்சுக்கோங்க. கொத்தமல்லி நறுக்கி வச்சுக்கோங்க. தேவையான அளவு தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எடுத்துக்கோங்க. பேன்ல ஒரு ஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டுட்டு இப்ப நாம நறுக்கி வச்சிருக்க பொருளை இதுல சேர்த்துடலாம். இப்ப நறுக்கி வச்ச பொருளை இதுல சேர்த்தாச்சு. இதை நாம நல்லா கலரி கொடுத்துக்கலாம். இப்ப நாம வேக வச்ச கடலைப்பருப்பு இதோட சேர்த்துக்கலாம். நல்லா கலரி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
நல்லா கலரி விட்ட பிறகு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப நல்லா இருக்குங்க, நல்லா டேஸ்டா இருக்கும். ஆனா வேக வைக்கிறது மட்டும் பார்த்து வேக வச்சு எடுக்கணும், ரொம்ப குழையக்கூடாது. இந்த மாதிரி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இதை செஞ்சு பாருங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப நல்லா இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நான் தேங்காய் ஆட் பண்றேன். இப்போ பாருங்க, தேங்காய் ஆட் பண்ணிட்டேன். இதை நல்லா கலரி கொடுத்துக்கோங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அது இந்த சூடுலயே நீங்க தேங்காவை நல்லா கலரி கொடுத்துக்கோங்க. இது ரொம்ப நல்லா இருக்குங்க. இது அருமையான சுண்டல். இதை செஞ்சு பாருங்க. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.